Congress வெர்சஸ் பாஜக, யார் வந்து ரேஸ்ல முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தேர்தல் களத்துல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. Congress ஐ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சுதந்திர போராட்ட காலம், அதாவது கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளாகவே வந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனா இப்போ Congress வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்ததாக, அதாவது ஆட்சி, அதாவது கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து ஐம்பது ஆண்டுகள் இல்ல எழுபது ஆண்டுகள் மட்டுமே ஆன கட்சி கூட அவங்களுடைய அரசியல் அனுபவத்துக்கு பாதி இல்ல பாதிக்கும் கீழே இருக்கக்கூடிய கட்சிகளோட இப்ப கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு Congress இனுடைய நிலைமையா இருக்கு அப்படிங்கறத பார்க்க முடியுது. இந்த பக்கம் பாஜகவோட பிளான் என்ன, வியூகம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது Congress ஐ எப்படியாவது தோக்கடிக்கணும், Congress ஐ மறுபடியும் வளரவே எந்திரிக்கவே விடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தீவிரமா இருக்கிறத பார்க்க முடியுது. Congress ஆட்சியில இருக்கிற மாநிலங்களை தவிர கூட்டணியில இருக்கிற ஆட்சிகள் எல்லாத்துக்குமே ஒரு பயங்கரமான நெருக்கடியை பாஜக கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. Congress உக்கு நெருக்கடி இல்லைன்னா Congress கூட்டணியில இருக்க கட்சிகளுக்கு ஏதோ ஒரு வகையில நெருக்கடி கொடுத்து ஒண்ணு அவங்க கூட சேர்த்துக்கிறாங்க, இல்ல அவங்களுக்கு தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில நெருக்கடி வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒண்ணு நீ என் கூட வா, இல்லைன்னா நீ தனியா நில்லு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் இருக்கு. ஆஹ் இன்னும் Congress அல்லாத சில மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு நான் ஜெயிக்கணும் இல்ல நீ ஜெயிக்கணும், Congress ஐ ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுல பாஜக ரொம்பவே தீவிர தீவிரமா இருக்காங்க. அதற்கான செயல்பாடுகள்ல தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சமீப காலமா பார்க்க முடியுது. சோ இந்த மாதிரியான நெருக்கடிகளை Congress எப்படி எதிர்கொள்ளிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சமீப காலமா பார்த்துட்டு இருக்கிறோம். சோ இந்தியா கூட்டணி ஆரம்பிச்சப்போ அதற்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆஹ் Modi மூன்றாவது முறை பிரதமராக தடுக்கிறதுக்கு ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிறாங்கன்னு அதற்கு நிறைய வரவேற்பும் இருந்தது. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த கூட்டணி மேல இருந்தது. ஆனால் ஆஹ் கடந்த சில மாதங்களாகவே அதுல மிகப்பெரிய பின்னடைவு, ஆஹ் நிதிஷ்குமார் வெளியே போனதாக இருக்கட்டும், மம்தா வெளியே போ மம்தா தனியா போட்டியிட போறேன்னு சொன்னது, அது வந்து இன்னும் சில மாநிலங்கள்ல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து ஆஹ் இன்னும் வந்து தொகுதி பங்கீடு முடிவடையாததுன்னு இப்படி நிறைய பிரச்சனைகள் பின்னடைவாவே இருந்தது. அந்த கட்சிக்குள்ள இருக்கவங்களே வந்து ஒரு மாதிரி முரண்பட்ட தகவல்கள்ல பேசுறது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவா இந்தியா கூட்டணிக்கு பார்க்கப்பட்டது. ஆனா இந்த ரெண்டு வாரம், கடந்த ரெண்டு வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு புது தெம்பு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒரு ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிருக்கிறாங்க தேர்தல் ரேஸ்ல அப்படின்றத பார்க்க முடியுது. ஆஹ் யூபியை பொறுத்த வரைக்கும், அதாவது உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ் கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகள்ல பதினேழு இடங்களை வந்து Congress உக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆஹ் ரேபரேலி, அப்புறம் Modi யினுடைய தொகுதியான வாரணாசி, சோ இந்த மாதிரியான இடங்கள்ல Congress உக்கு வந்து சீட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. சோ யூபியில ஓரளவு சுமூகமாகவே எல்லா பேச்சுவார்த்தையும் வந்து முடிஞ்சிருக்குது. பீகாரை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் வெளியே போனது முதல்ல இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவுன்னு சொல்லப்பட்டாலுமே கூட இப்ப அது எப்படி மாறி இருக்கு அந்த டாக் அப்படின்னு பார்த்தோம்னா, நிதிஷ்குமார் மேல ஒரு அதிருப்தி வந்து நிலவி இருக்கு. சோ அந்த ஓட்டு வந்து கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல வந்து அந்த அதிருப்தி இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா வெளிப்படும். இன்னொன்னு, நிதிஷ்குமார் மாதிரியான ஆட்கள் வந்து இந்தியா கூட்டணியில இருந்து வெளியே போனது எங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து சொல்லிட்டு தங்களை பூஸ்டப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிதிஷ்குமார் மேல ஒரு அதிருப்தி உருவாயிருக்கு. அந்த தேர்தல் வந்து சாரி அந்த வாக்கு வங்கிகள் வந்து Congress உக்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி Congress உம் ஆஹ் பாஜகவும் டைரக்டா மோதிக்கிட்டு இருக்கிற மோத போற மத்திய பிரதேஷ் அண்ட் ராஜஸ்தான் தொகுதிகளுக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ரீசெண்டா நடந்த சட்டமன்ற தேர்தலில் மத்திய பிரதேசல Congress தோல்வி அடைஞ்சதாலும் மறுபடியும் அந்த இடத்த வந்து எப்படியாவது கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல Congress ரொம்பவே தீவிரமா இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி டெல்லியில ஆம் ஆத்மியோடையும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை வந்து முடிச்சிருக்கிறாங்க. டெல்லி, குஜராத், சண்டிகர், அப்புறம் கோவா மாதிரி ஆம் ஆத்மி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி இருக்கக்கூடிய இடங்கள்லயும் Congress இருக்கக்கூடிய இடங்களையும் ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை தொகுதி பங்கீட ஓரளவு முடிச்சுட்டாங்க. எல்லாம் நார்த் சைடு ஓவராலா வந்து கவர் பண்ணிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி ஆஹ் இதுவே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ். ஏன்னா இன்னும் நிறைய இடங்கள்ல பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணிக்கு இன்னும் யாருமே உள்ள வரல, ஆஹ் வரவங்களை இவங்க எடுத்துக்க மாட்டாங்கன்னு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கிற சமயத்துல நிறைய இடங்கள்ல அவங்க வந்து சீட் ஷேரிங்கை முடிச்சிருக்கிறது ஒரு ஸ்டெப் வந்து இவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. அதே மாதிரி Congress உக்கு வரக்கூடிய நெருக்கடிகளை அவங்க எப்படி வந்து சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. Congress ஐ பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியால அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிற ஒரே ஒரு இடம் ஹிமாச்சல் பிரதேஷ் தான். ஆஹ் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு சீட்டு நினைக்கிறேன். அங்க அறுபத்தி எட்டு சீட்ல மெஜாரிட்டி இவங்க தான், நாற்பது சீட் இவங்க தான் வந்து எம்பிஸ் இவங்க தான் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அங்கேயுமே சமீபத்தில் நடந்த பிரச்சனையை வந்து பார்த்தோம். அங்க நடந்த ஒரே ஒரு எம்பி சீட்டுக்கான எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஆறு Congress எம்எல்ஏக்கள் வந்து கட்சி மாறி பாஜகவுக்கு வாக்களிச்சிருந்தாங்க. ஸோ அதுல வந்து Congress வந்து மித்த இடங்கள் மாதிரி ஒரு மாதிரி ஸ்லோவா இல்ல குழப்பமான மனநிலை இல்லாம இன்ஸ்டன்டா அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்ஸ்டன்டா அந்த ஆறு பேரையுமே வந்து கட்சி தாவல் சட்டம் அதுபடி வந்து அவங்கள தடை நீக்கம் பண்ணியிருந்தாங்க, பதவி நீக்கம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அங்க வந்து ஆஹ் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆஹ் விக்ரமாதித்ய சிங் அவர் வந்து ராஜினாமா செய்ய போறதா அறிவிப்பு வந்த நிலையில உடனே Priyanka Gandhi வந்தாங்க. இங்க இருந்து டி கே சிவகுமார் போனார் கர்நாடகால இருந்து. இன்ஸ்டன்டா அவரையும் வந்து சமாதானப்படுத்தி மறுபடியும் அவர் இல்ல நான் ராஜினாமா பண்ணல அப்படின்றத வந்து சொல்ல வச்சிருந்தாங்க. சோ கிட்டத்தட்ட Congress அங்க ஆட்சிக்கு வந்து ஒன்றரை ரெண்டரை வருஷம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அங்க ஆட்சி கவிழ்க்கணும் அப்படிங்கிறதுக்கு பாஜக ரொம்பவே முயற்சி எடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டன்டா. மித்த இடங்கள் மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா அப்படி இல்லாம டக்கு டக்குன்னு தலைவர்கள்லாம் வந்து உடனே அந்த பிரச்சனையை சரி பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யா ரொம்ப வரவேற்கப்பட்டது Congress தொண்டர்களால அப்படின்னா, அங்க வந்து கட்சி மாறி வாக்களிச்ச அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்போ அந்த சட்டமன்ற அங்க இருந்த சட்டமன்றத்துல வந்து பாஜக எம்எல்ஏக்கள்லாம் வந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து எம்எல்ஏக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. சஸ்பெண்ட் பண்ணி அங்க வந்து அப்ப பட்ஜெட் ஏதோ போயிட்டு இருந்தா அந்த பட்ஜெட்டையும் வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. நாங்க எல்லாமே எப்படி பட்ஜெட்டை வந்து நிறைவேற்றினீங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து உங்களும் பேசிட்டு இருக்காங்க. சோ அங்க சபாநாயகர் Congress உக்கு ஆதரவா இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ கிட்டத்தட்ட பதினஞ்சு எம்எல்ஏக்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. டக்கு டக்குன்னு இந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் வந்து Congress உக்கு ஓகே இப்பதான் கொஞ்சம் தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தெரியப்படுத்துது. அதே மாதிரி சண்டிகர் எலெக்ஷன்ல கிடைச்ச ஆம் ஆத்மிக்கு கிடைச்ச வெற்றியும் இந்தியா கூட்டணிக்கு கிடைச்ச வெற்றியா பார்க்கப்படுது. ஸோ அங்க நடந்த மேயர் எலெக்ஷன்லயுமே கூட அந்த தேர்தல் அதிகாரி வந்து இந்த சீட்டுகளை திருத்தின விஷயத்துல வந்து high court supreme supreme court வரைக்குமே போய் அந்த இடத்துல வந்து இப்ப மறுபடியும் ஆம் ஆத்மி வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றதா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு மூவுமே வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாவும் வந்து பார்க்கப்பட்டது. ஸோ Congress ஐ பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய பிளான் என்னவா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றது என்னவா இருக்கு அப்படின்னா, ஹிமாச்சல்ல இருந்து Congress ஐ எடுத்துட்டோம் அப்படின்னா நார்த் இந்தியா ஃபுல்லா நாங்க தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து சொல்ல முடியும். ஸோ ஹிமாச்சல்ல வந்து Congress இல்லை அப்படிங்கும்போது சவுத் நார்த் இந்தியால எங்கேயுமே வந்து Congress இருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க தென்னிந்தியால மட்டும்தான் சில இடங்கள்ல சில மாநிலங்கள்ல இருப்பாங்க. அப்படிங்கும்போது தேசிய கட்சி அந்தஸ்துல Congress ல இருந்து இறக்கிடலாம், Congress ஒரு ரீஜனல் பார்ட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை மக்கள் மத்தியில கொண்டு வரலாம். ஸோ அப்படின்ற ஒரு கேம் பிளான் இருக்கிறதுனால பாஜக இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து சொல்லப்படுது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நார்த் இந்தியால ஒரு பாசிட்டிவ் மூவ் தான் வந்து இப்போ Congress க்கு வந்து கிடைச்சிருக்குது. சண்டிகர் வெற்றியும் சரி, அதே மாதிரி வந்து ஹிமாச்சல்ல ஆட்சியை தங்க வச்சிருக்கிறதும் Congress உக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டப்பா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி இங்க சவுத் இந்தியாவுக்கு வரும்போது ஏற்கனவே தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் ஆட்சியில இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னுமே வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் Congress, மக்கள் நீதி மய்யம், அதே மாதிரி விசிகாவோட மட்டும்தான் வந்து இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து முடிவடையாம, தொகுதி பங்கீடு முடிவடையாம இருக்கு. சோ Congress ஐ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட டபுள் டிஜிட், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு இடங்கள் வரைக்கும் கேட்கறதா சொல்லப்படுது. திமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏழுல இருந்து ஒன்பது இடங்கள் மட்டும்தான் நாங்க தருவோம் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. ஆஹ் Congress தரப்புல சொல்லப்படுறது என்னன்னா, நாங்க வந்து ஒரு தேசிய கட்சி எவ்வளவுதான் இறங்கி வர்றது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை அவங்க முன்வைக்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சியா இருந்துட்டு போங்க, இங்க மாநில கட்சி நாங்க தான் கெத்து, ஸோ நாங்க கொடுக்கறதா நீங்க வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்ல தான் திமுக இருக்கிறதா பார்க்க முடியுது. சோ இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட ரெண்டு தலைவர்களும் ஒன்னா இருக்கிறாங்க. இங்க முன்னா மேலிடத்துல பார்க்கும்போது ஆஹ் ஸ்டாலினும் Ragul Gandhi யும் ஒரு தோழமையோட இருக்கிறத பார்க்க முடியுது. ஆஹ் செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு பேசும்போதுமே என்ன சொல்லியிருந்தாருன்னா, சலசலப்புலாம் எதுவுமே இல்லை, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வந்து சுகமாக நடந்துட்டு இருக்கு, நல்ல முடிவு எட்டப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்கு நடுவுல அதிமுக வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, திமுகவோட Congress உக்கு ஒரு கசப்பு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து எங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அதிமுக சொல்லிட்டு இருக்கதா வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. சோ Congress அங்க போக மாட்டாங்க அப்படிங்கிறது ஓவராலா எல்லாருக்கும் தெரிஞ்சாலுமே கூட, சோ இதை எப்படி வந்து Congress தொண்டர்கள் எடுத்துட்டு போறாங்க, இல்ல அரசியல் விமர்சகர்கள் சொல்றதெல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னா, சோ இப்படி அதிமுக எங்களை கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது மூலமா அவங்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் இதை வந்து பாக்குறாங்க. ஸோ இங்க பாருங்க, அவங்க கூப்பிடுறாங்க, நான் கேட்கிற சீட்டை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் இதுவும் வந்து பார்க்கப்படுது. அவங்களுக்கான முக்கியத்துவத்தை ஹைப்பை இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரியான நியூஸஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்குமே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஓவராலா Congress உக்கு வந்து வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹிமாச்சல்ல அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு தக்க வச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கு. அங்க என்னதான் ராமர் கோவில் இந்த மாதிரியான அரசியல் இருந்தாலுமே கூட அதை முறியடிச்சு மறுபடியும் ஆஹ் Modi மறுபடியும் மூன்றாவது முறை பிரதமர் ஆவார் அப்படிங்கறத தடுக்கணும் அப்படிங்கறதுல இந்தியா கூட்டணி, குறிப்பா Congress ரொம்பவே தீவிரமா இருக்காங்க அப்படிங்கறத பார்க்க முடியுது. அதுலயும் இந்த கடந்த ரெண்டு வார அப்டேட்ஸை வச்சு பார்க்கும்போது Congress உக்கு ஒரு பாசிட்டிவான சைன் தெரியுது அப்படிங்கறதான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒண்ணா இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமே வந்து தொகுதி பங்கீடு முடிவுகளும் வெளிவரும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஓவராலா Congress வெர்சஸ் பாஜக அப்படின்னு பார்க்கும்போது Congress எப்பவுமே ஒரு பின்னடைவு அப்படின்னு சமீப காலமா சொல்லப்பட்டுட்டு இருந்த நிலையில இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து Congress உக்கு ஒரு பாசிட்டிவான சைனை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.